அம்மாவின் கைகளை பிடித்துக் கொண்டு அழ ஆரம்பித்து விட்டாள் வேதிகா. என்னமாச்சு என்று குணசேகரனும் கவலையுடன் கேட்க, யாருனே தெரியலப்பா, எவனோ இறந்துட்டான்னு வந்து பிரச்சனை பண்ணாங்க. திடீர்னு என்ன கிட்னாப் பண்ண பார்த்தாங்க. நல்ல வேளை சிவானிதாம்மா ஹெல்ப் பண்ணா. ஒருத்தன் என் கைய பிடிக்க வந்தான், சிவானிதான் அவனை அடிச்சு போட்டுட்டு என்னை காப்பாத்துனா என்று கூறிய அவள் முகத்தை சிறிது அதிர்ச்சியோடு பார்த்தான் சர்வா. பொய் சொல்வது போல தெரியவில்லை. இன்னும் கூட அவள் முகத்தில் பயம் அப்பட்டமாக தெரிந்தது. ஒரு பக்கம் குழப்பமாக இருந்தாலும், நல்ல வேளை என் பேரை சொல்லல, ஒருவேளை சண்டையெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவன் மயங்கிட்டாளோ, அதனாலதான் எதுவும் தெரியல போல என்று நிம்மதியடைந்தான் சர்வா. நிஜமாகவே அவள் எதையும் முழுதாக பார்த்திருக்கவில்லை. அவளை பொறுத்தவரை இருவரில் ஒருவர்தான் தன்னை காப்பாற்றி இருக்க வேண்டும் என்பது மட்டும் புரிந்தது. அது சர்வாவாக இருக்க வாய்ப்பில்லை என்று அவளே முடிவெடுத்துக் கொண்டதால் அவள் மூளை அது சிவானி என்று நினைத்துவிட்டது. என்ன நடந்துச்சுன்னு முழுசா சொல்லு என்று அம்பிகா மீண்டும் கேட்க, எனக்கே எதுவும் தெரியாதுமா, திடீர்னு யாரோ குறுக்க வந்து நின்னாங்க, அவங்க ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க என்று யோசனை செய்த வேதிகா, ஆ பிரின்ஸ், யாரோ பிரின்ஸா அம்மா, அவன் இறந்து போயிட்டானாம்மா, ஆனா அந்த பேரை கூட நான் இதுக்கு முன்னாடி கேட்டதில்ல, அதுக்கு பழி வாங்க வந்திருக்கோன்னு சொல்லிதான் பிரச்சனை பண்ணாங்க என்று அவள் பேசிக்கொண்டே போக, இப்போதுதான் சர்வாவும் அந்த விஷயத்தை யோசனை செய்தான். ஒருவேளை அன்னைக்கு ஜானி கிட்ட பிரச்சனை பண்ணுனானே அவன் பேர்தான் பிரின்ஸா என்று திடீரென சந்தேகம் வந்தது. காரணம், அவனைத்தான் சர்வா சற்று கொடூரமாக தாக்கியிருந்தான். மேலும் சர்வாவிற்கு தெரிந்து ஆதிசேஷன் ஆட்களோடு அவன் போட்ட சண்டை அது மட்டும்தான். நான் அடிச்சதுல செத்துட்டானா? ஆனா அப்படி நடந்திருக்க வாய்ப்பில்லையே என்றவனுக்கு விஷயம் இன்னும் தெளிவாக புரியவில்லை. வேதிகா மேலும் சம்பவத்தை விவரித்துக் கொண்டே இருக்க அம்பிகா குறுக்கிட்டு, ஒரு நிமிஷம் இரு, அவங்க எல்லாரும் உன்கிட்ட பிரச்சனை பண்ண வந்தப்போ இந்த சர்வா உன் கூடயா இருந்தான்? அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான்? உனக்கு ஹெல்ப் பண்ணலையா என்று கேட்டதும் சர்வாவை நிமிர்ந்து பார்த்தாள் வேதிகா. சில நொடிகள் இருவரும் பார்வை பரிமாறிக்கொள்ள சட்டென முகத்தை திருப்பிக் கொண்டவள், இவன் எந்த ஹெல்ப்பும் பண்ணல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இன்வெஸ்டிகேட் பண்ண வந்த போலீஸ் சொன்னாங்க, பிரச்சனை நடக்கும்போது இது காருக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருந்துச்சாம் என்று வேதிகா தனக்கு எல்லாம் தெரிந்தது போல் கூற சர்வா ஆச்சரியமாய் அவளை பார்த்தான். இதைத்தான் எதிர்பார்த்தேன் என்பது போல இருந்தது அம்பிகாவின் ரியாக்ஷன். நினைச்சேன் நினைச்சேன் இதுதான் நடந்திருக்கும்னு, இவன் தான் எதுக்குமே லாய்க்கு இல்லையே, இதுக்கு முன்னாடி உனக்கு பிரச்சனை வந்தப்போ கூட அப்படியே விட்டுட்டு ஓடுன வந்தானே இவன், பணம் காசு இல்லைனா கூட பரவாயில்ல, ஆனா ஆம்பளைக்கு கொஞ்சம் தைரியமாச்சு இருக்க வேணாம், சரியான கோழை என்று தலையில் அடித்துக் கொண்டார் அம்பிகா.
அம்பிகா, கொஞ்சம் அமைதியா இரு என்று குணசேகரன் வழக்கம் போல அவரை அமைதிப்படுத்த முயல, முடியாது, நீங்க முதல்ல அவனுக்கு சப்போர்ட் பண்றத நிறுத்துங்க. நம்ம பொண்ணோட நிலைமைய பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா? அவளுக்கு ஏதாவது ஆகியிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? அவளுக்கு ஒரு ஆபத்து வரும்போது காப்பாத்தாம காருக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிருக்கா. அதை நினைக்க நினைக்க எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா என்று அம்பிகா பேசிக்கொண்டே போக, ஒரு நிமிஷம் பொறுமையாயிரு வேதிகா, அவங்க பேர் ஏதாவது தெரியுமாமா? யார் எங்கிருந்து வந்தாங்கன்னு ஏதாவது சொன்னாங்களா என்று வேதிகாவிடம் குணசேகரன் கேட்டார். அது சரியா தெரியலப்பா. அதுல ஒருத்தன் பேரு ரஞ்சித். அவன் ஏதோ ஒரு பெரிய ஆள் கூட இருக்கிறவன்னு சிவானி சொன்னா. அவங்க ஆளை டைகர் கொன்னுட்டானா. அந்த நேரத்துல சர்வா அங்க இருந்திருக்கான் போல. அதனால இவனுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கும்னு சொல்லி எங்க கிட்ட வந்து பிரச்சனை பண்ணாங்க என்று வேதிகா சொல்ல குணசேகரும் அமைதியானார். ஆ, கேட்டீங்கல்ல, இப்ப தெரியுதா உங்க அம்மா ஆப்பளையோட லட்சணம்? இவன் தான் ரவுடி மாதிரி போய் சண்டை போடுறானே, அதுல யாராவது தான் இவனை தேடி வந்திருப்பாங்க. ஆனா ஒரு விஷயம் எனக்கு புரிய மாட்டேங்குது. தேவையில்லாத இடத்துல எல்லாம் பிரச்சனை பண்ற இவன் நம்ம பொண்ணுக்கு ஒரு ஆபத்துன்னு வரும்போது மட்டும் ஏன் எதுவுமே பண்ண மாட்றான்? நான் உங்ககிட்ட தெரியாம தான் கேக்குறேன். ஊர்ல எந்த தாத்தாவாவது தன்னோட பேத்திக்கு இப்படி ஒருத்தனை கல்யாணம் பண்ணி வைக்க நினைப்பாரா? அவர்கிட்ட நம்ம பொண்ணுக்காக பேச மாட்டீங்களா என்று வழக்கம் போல தன்னுடைய புலம்பல்களை அம்பிகா ஆரம்பித்திருக்க சர்வாவிற்கு எரிச்சல் தான் வந்தது. இவங்களாவே ஒரு கதையை உருவாக்கி இவங்களே அதுக்கு கிளைமேக்ஸ் எழுதி என்ன அதுல வில்லனா மாத்தலேனா தூக்கம் வராது போல. இதுக்கு மேல நான் என்ன சொன்னாலும் இவங்க நம்ப போறதும் இல்ல என்று எரிச்சலோடு அவர்களை பார்த்தவன் அந்த அறையிலிருந்து வெளியே வந்து காரிடாரில் இருந்த சேரில் அமர்ந்தான். அப்போது அங்கு வந்து சேர்ந்தாள் ஷிவானி. சர்வாவை பார்த்ததும் அவனிடம் ஓடி வந்தவள், வேதிகா எப்படி இருக்கா, கண்ணு முழிச்சிட்டாளா என்று கேட்டாள். அதற்கு ஆமாம் என்பது போல தலையாட்டியவன் வேதிகா இருக்கும் அறையை மட்டும் கை காட்டினான். அவன் சோகமாக இருக்கிறான் என்பதை புரிந்து கொண்ட ஷிவானி அவனிடம் மேற்கொண்டு எதுவும் கேட்காமல் வேதிகா இருந்த அறைக்குள் நுழைந்தாள். பின் சில நிமிடங்களிலேயே வெளியே வந்து சர்வாவைத் தேட அவன் டாக்டரிடம் பேசிக் கொண்டிருந்தான். பயப்படுற அளவுக்கெல்லாம் எதுவும் இல்லை, இது சாதாரண பேனிக் அட்டாக் தான். இன்னைக்கு ஈவினிங்கே நீங்க உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம் என்று சர்வாவிடம் கூறிக்கொண்டிருந்தார் டாக்டர். Thank you doctor என்று பேசி முடித்தவன் மீண்டும் அதே இடத்தில் வந்து அமர ஷிவானி அவன் அருகில் சென்று are you okay என்று கேட்டாள். பதில் சொல்ல விருப்பமில்லை என்றாலும் சர்வா தலையை மட்டும் ஆட்டினான். உள்ள உங்க ஃப்ரெண்டு எப்படி இருக்கா? ஈவினிங் வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு டாக்டர் சொன்னாங்க.
அவ ஓகே தானே என்று சர்வா மெதுவாக கேட்க, அவ இப்பவே வீட்டுக்கு போய் ஆகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, ஈவினிங் வரைக்கும் அவ வெயிட் பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன் என்று பதில் கூறினாள் சிவானி. அதற்கு சர்வா தலையை மட்டும் ஆட்ட அவனை சில நொடிகள் பார்த்து பெருமூச்சு விட்ட சிவானி அவன் அருகிலிருந்த சேரில் அமர்ந்து, நீங்க ஏன் வேதிகா கிட்ட உண்மையை சொல்லல என்று கேட்டாள். உடனே ஷாக் ஆகி அவளை நிமிர்ந்து பார்த்த சர்வா, என்ன உண்மை என்று கேட்டான். அங்க பிரச்சனை பண்ண வந்த எல்லா ரவுடி கூடவும் நீங்க தான் சண்டை போட்டீங்க, அதுவும் அவளை காப்பாத்துறதுக்காக என்று அவள் பேச்சை ஆரம்பிக்க சர்வாவிற்கு திக்கென்று இருந்தது. இப்போது சிவானியை எப்படி சமாளிப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்தான். வேதிகா அவனுடைய சண்டை காட்சிகளை பார்க்கவில்லை என்றாலும் உடனிருந்த சிவானி அனைத்தையுமே பார்த்திருந்தாள். சர்வா இன்னும் அதிர்ச்சியில் இருக்க அவனை காமாக்குவதற்காக சிரித்தாள். நீங்க சண்டை போட்டதை பார்க்க எப்படி இருந்துச்சு தெரியுமா? ஏதோ பெரிய ஹீரோ மாதிரி சண்டை போட்டீங்க. ஆனா ஒரு விஷயம் எனக்கு நல்லா தெரிஞ்சுது என்று சொல்லி சில நொடிகள் இடைவெளி விட்டவள், நீங்க ஃபர்ஸ்ட் டைம் சண்டை போட்ட மாதிரி இல்ல, அடிக்கடி இந்த மாதிரி சண்டை போடுவீங்களா என்று அவள் அடுத்தடுத்து கேள்விகள் கேட்க சர்வா சிரிப்பை மட்டுமே பதிலாக கொடுத்தான். எது கேட்டாலும் சிரிச்சே சமாளிக்கிறீங்க. ஓகே, நான் ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் சொல்லலையே, ஏன் வேதிகா கிட்ட உண்மையை சொல்லல என்று சிவானி நிஜமாகவே புரியாமல் கேட்டாள். உள்ளே அம்பிகா இன்னும் கூட சர்வாவை திட்டுவதை நிறுத்தி இருக்கவில்லை. உண்மையைச் சொன்னால் இந்த தேவையில்லாத பேச்சுகளாவது குறையுமே என்பது அவளது எண்ணம். அவள் கேட்ட கேள்வியில் விரக்தியாக சிரித்த சர்வா, அத சொன்னா மட்டும் இப்ப என்ன மாறிடப் போகுது, ஒரு யூஸும் இல்ல என்று பதில் கூறினான். ஏன் மாறாது? எல்லாம் மாறும். நீங்க என்ன நடந்துச்சுன்னு சொன்னா அட்லீஸ்ட் அவளோட பேரண்ட்ஸ்காச்சும் உங்க மேல வச்சிருக்கிற அபிப்பிராயம் மாறும் இல்ல என்று அவள் அழுத்தமாக கூற ஒரே ஒரு நொடி அவளை நிமிர்ந்து பார்த்தான் சர்வா. அவன் கண்களுக்கு சிவானி வித்தியாசமாகத் தெரிந்தாள். தெரியாத விஷயங்களை கண்டுபிடித்தே ஆக வேண்டும் என்ற ஆர்வம் அவளுக்குள் அதிகமாகவே தென்பட்டது. ரஞ்சித் மாதிரி ஆட்களையெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிற இவளுக்கு நான் டைகர் என்று கண்டுபிடிக்க ரொம்ப நாள் ஆகாது, இருந்தாலும் எதுவரைக்கும் போகிறான்னு பாப்போம் என்று மனதில் நினைத்துக் கொண்டவன், அதெல்லாம் அவங்க புரிஞ்சுகிட்டு என்ன பண்ண போறாங்க, ஆயிரந்தா இருந்தாலும் அவங்க சொல்ற மாதிரி நான் ஒரு யூஸ்லெஸ் தானே, நான் எந்த விதத்துல அவளுக்கு பொருத்தமானவன், சின்ன விஷயத்துல கூட எங்களுக்கு ஒத்து போறது இல்ல, ஏதோ சந்தர்ப்பம் சூழ்நிலை, யாரோ செஞ்ச சதி, நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க வேண்டிய கட்டாயம் ஆயிடுச்சு. ஆனா இதை எப்படியாவது ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃபா மாத்தணும்னு நான் நினைக்கிறேன், அது நடக்க மாட்டேங்குது என்று சொன்ன அவனது முகத்தில் சோகம் நன்றாகவே தெரிந்தது. அவளும் ரொம்ப குழப்பமான மைண்ட் செட்ல தான் இருக்கா.
கொஞ்சம் டைம் கொடுக்க இதுக்கெல்லாம் அவளும் பழகிடுவா. அது வரைக்கும் நீங்க தான் பொறுமையா இருக்கணும் என்று அவனுக்கு ஆறுதல் சொன்னவள், எனக்கு இன்னொரு டவுட்டு, நீங்க எப்படி இவ்ளோ சூப்பரா ஃபைட் பண்றீங்க, எங்க கத்துக்கிட்டீங்க என்று அடுத்த கேள்வியை கேட்க, இவ தோண்டி துருவி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்காம போக மாட்டா போலியே என்று உள்ளுக்குள் லேசாக எரிச்சல் ஏற்பட்டாலும், இது கத்துக்கிறதுக்கு நான் எங்க போக போறேன், நான் ஆர்ஃபனேஜில் வளர்ந்தேன், நான் ஒரு அனாதை, அதனால என்னை அடிச்சா கூட யாரும் கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில நான் தானே என்னை காப்பாத்திக்கணும் இல்ல? ஸ்கூல், காலேஜ், ரோடுன்னு போற இடம் வர இடம் எல்லா பக்கமும் பிரச்சனை தான். எல்லார்கிட்டையும் ஒவ்வொரு நாளும் சண்டை போட்டு ஜெயிக்கிறது தான் என்னோட வேலையே. அதனால இதெல்லாம் எனக்கு ரொம்ப சாதாரணமாவே வரும் என்று கூறியவன் முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டான். நிச்சயமாக அவன் முகத்தையும் கண்களையும் பார்த்திருந்தால் இதெல்லாம் பொய் என சிவானி கண்டுபிடித்திருப்பாள். இப்போது அந்த வாய்ப்பு அவளுக்கு கிடைக்கவில்லை. சர்வா உண்மையாகவே சோகமாக இருக்கிறான் என்று நினைத்து, சரி நாம இன்னொரு நாள் மீட் பண்ணி பொறுமையா பேசலாம், இப்ப நான் கிளம்பணும் என்று கூறியவள் அவனை பார்த்து மெலிதாக புன்னகைத்துவிட்டு அங்கிருந்து சென்றாள். போகும் அவளையே யோசனையோடு பார்த்தான் சர்வா. சிறிது நேரத்தில் வேதிகாவை அழைத்துக் கொண்டு வெளியே வந்தார் அம்பிகா. சர்வா எழுந்து நிற்க அவனை கண்டுகொள்ளாமல் வா போலாம் என்று வேதிகாவுடன் அவர் கிளம்பிவிட அடுத்த சில நிமிடங்களில் குணசேகரன் டாக்டரை சந்தித்துவிட்டு அங்கு வந்தார். நீ என்ன இங்க தனியா நின்னுகிட்டு இருக்க, அவங்க ரெண்டு பேரும் எங்க என்று அவனிடம் கேட்க, இப்பதான் லிப்ட்ல கீழே போனாங்க என்றதும் அவர் சர்வாவிடம் வேதிகாவின் கார் கீயை கொடுத்தவர், இதை எடுத்துட்டு நீ வீட்டுக்கு வந்துடு, நாங்க முன்னாடி போறோம் என்று கூறி அங்கிருந்து சென்று விட்டார். இன்னும் கூட குணசேகரனுக்கு அவன் மீது ஏதோ ஒரு பிடிப்பு இருக்கத்தான் செய்தது. அவர்கள் அனைவரும் சென்றதும் சர்வாவும் ஹாஸ்பிட்டலிலிருந்து வெளியே வந்தான். திடீரென ஏதோ ஞாபகம் வர தலையில் கை வைத்தவன், ஐயோ ஆலியாவுக்கு கால் பண்ண மறந்துட்டேனே என்று வேகமாக அவள் கொடுத்த கார்டை எடுத்து அவள் நம்பருக்கு கால் செய்தான். ஒரே ரிங்கில் காலை அட்டன் செய்த ஆலியா, இன்னும் ஒரு நிமிஷம் நீ லேட் பண்ணி இருந்தா கூட உன்னை கொன்னிருப்பேன் என்று அடுத்த நொடியே கடிந்தாள். <laughs> யாருன்னு சொல்றதுக்கு முன்னாடியே இவ்ளோ டென்ஷனா பேசுறீங்க, கொஞ்சம் பொறுமையா பேசுங்க மேடம் என்று சர்வா கூற, என் போனுக்கு இப்படி இஷ்டத்துக்கு யாரும் கால் பண்ண மாட்டாங்க, ஒரே ஒருத்தரை தவிர, டைகர். அதனால நீ யாருன்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை என்று அவள் தெளிவாக கூற, அது சரி, நான் உங்ககிட்ட நேத்தே ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன் நந்திதா, இப்ப நீங்க ரொம்ப பெரிய பொண்ணாயிட்டீங்க, ரொம்ப பேசுறீங்க என்று பேச்சை ஆரம்பித்தான் சர்வா.
தயவு செஞ்சு என்ன நந்திதான்னு கூப்பிடாத டைகர். நீ என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் எல்லாமே மாறிடுச்சு. என் பேரும் என் வாழ்க்கையும் எல்லாமே. இப்போ அந்த பழைய நந்திதா இல்ல, ஆலியா மட்டும்தான். சோ எனக்கு பழச ஞாபகப்படுத்தாத என்று ஏதோ யோசனையோடு அவள் கூற சர்வாவிற்கும் அது புரிந்தது. எல்லாருடைய வாழ்க்கையும் ஒரு நாள் தலைகீழாய் மாறும். தன் அப்பா இவ்வளவு பெரிய மாஃபியா கேங்கிற்கு தலைவனாக இருப்பார் என்பதை அவன் கனவிலும் நினைத்ததில்லை. அதே போல அவனும் ஒரு நாள் அதே மாஃபியா குரூப்புக்கு தலைவனாவான் என்பதையும் அவன் எதிர்பார்க்கவில்லை. இதையெல்லாம் யோசித்துப் பார்க்கும்போது ஆலியாவின் வார்த்தைகளில் உள்ள வலி அவனுக்குப் புரிந்தது. அதனால் எதுவும் பேசாமல் சில நொடிகள் அவன் அமைதியாகவே இருக்க, டைகர், இப்ப நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஃப்ரீயா இருந்தா நீ என் வீட்டுக்கு வா, நம்ம மீட் பண்ணலாமா? நிறைய பேசலாம் என்று சட்டென ஆலியா சர்வாவை வீட்டிற்கே அழைத்து விட்டாள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.